எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்று ஆங்கில தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று அட்சய திருதின்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று மணி வரை, பிறகு சதுர்த்தி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு மிருகசீரிடம் நட்சத்திரம். யோகம் சோபனம் மதியம் மூணு நாற்பத்தி ஆறு மணி வரை, பின்பு அதிகண்டம். கரணம் கரசை கரணம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு விசாக நட்சத்திரம். சார், அச்சய திருதிக்கு நகை வாங்கினா சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாக அது கிடையாது. அச்சயம்னாவே பாத்திரம் என்று பொருள். ஸோ அச்சய பாத்திரம், அப்ப நம்ம உணவை தான் தானமாக கொடுக்கணும். நகையை வாங்கிட்டு வர்றது இந்த திதியிலேங்கிறது கணக்கு கிடையாது. பொதுவாக வந்து நகை நீங்கள் என்னைக்கு வேணாலும் வாங்கலாம். குளிகை நேரத்தில் வாங்கினாவே அது பெருகும். அச்சய திதி அன்னைக்கு வாங்கினாதான் தங்கம் பெருகுமா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. குளிகை நேரம் டெய்லி நடக்கக்கூடிய வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளும் தி குளிகை நேரம் வரும். இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்குங்க, கண்டிப்பாக தங்கம் பெருகும். இதுக்குன்னு வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னைக்கு தான் வாங்கணுங்கிறது கணக்கு கிடையாது. ஸோ அச்சய பாத்திரம் நம்ம அன்னைக்கு அன்னதானம் செஞ்சாதான் அந்த ஒரு வருஷத்துக்கும் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. புரியுதுங்களா? அதுதான் முக்கியமான தத்துவம். இங்க நகை வாங்கினா நகை சேருங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. அச்சய பாத்திரம் மாதிரி அச்சய திதி அன்னைக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு யாருக்காச்சும் அன்னதானம் செஞ்சாவே போதும். அன்னைக்கு ஒரு நாள், நீங்க வருஷம் ஃபுல்லா செய்யணும் கட்டாயம் கிடையாது. இந்த அச்சய திதி அன்னைக்கு நீங்க அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர்த்துக்கு நீங்க உணவு தானம் செஞ்சாவே அந்த வருஷம் ஃபுல்லும் நீங்க செஞ்சதுக்கான புண்ணியங்கள் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்பது. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொன்பது. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.